இலவச கண் பரிசோதனை முகாம். சிவகங்கை மாவட்டம் karaikudi லயன்ஸ் சங்கம், அரவிந்த் கண் மருத்துவமனை, வெங்கடாச்சலம் செட்டியார் சரஸ்வதி ஆச்சி சேரிட்டபிள் ட்ரஸ்ட், மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் உதவியுடன் இணைந்து நடத்திய இலவச கண் பரிசோதனை முகாம் karaikudi SMSV ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. karaikudi Lions சங்க தலைவர் லயன் திருமலை தலைமையில் நடைபெற்ற முகாமில் மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கூடுதல் செயலர் லயன் PR Maruthappan, கண் சிகிச்சை முகாம் மாவட்ட தலைவர் MJF line Muthiah, வட்டார தலைவர் MJF lion N Bose, karaikudi Lions சங்க ட்ரஸ்ட் தலைவர் MJF line Asokan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட ஆளுநர் ஆடிட்டர் PMJF line செல்வம் முகாமினை துவக்கி வைத்தார். திட்ட இயக்குநர் டிக்டாக் மண்டல தலைவர் PMJF line Azhagu Sundaram நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்தார். முகாமில் 283 பயனாளிகள் கலந்து கொண்டனர். கண் அறுவை சிகிச்சைக்கு 63 பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். மேலும் 50 நபர்களுக்கு இலவச கண் கண்ணாடிகள் வழங்கப்பட்டது. முகாமிற்கான ஏற்பாட்டினை லயன் பொறியாளர் MJF Venkatachalam Chettiar, line Saraswati ஆட்சி குடும்பத்தார்கள் செய்திருந்தனர்.